எப்படிங்க இப்படியெல்லாம் பேச தோணுது? ஸ்ட்ரீட் டாக்ஸு நமக்காக உண்மையிலேயே நமக்காண்டி வந்து நிற்கிறதே அதுதான். நம்ம தெருவில் எந்த ஒரு பாதிப்பும் யாருக்கும் வராமல் இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். நீங்கள் யாரோ ஒருத்தரை கடிக்கிறதுக்கு, யாரோ ஒருத்தரை பண்ணுறதுக்கு சொல்கிறீங்க. ஏன் குழந்தைங்கள வெளியே விடுறீங்க? குழந்தைங்க வெளியே வரும்போது விளையாடும் போது அவங்கள பராமரிக்கிறத விட உங்களுக்கு என்ன வேலை வீட்டில் அப்படி சொல்லுங்கள்? ம். அந்த மாதிரி விடுறது எல்லாத்தையுமே பாதிக்குது. அப்படி இல்லை தெருவில் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதுகளுக்கு தடுப்பு ஊசி இருக்குது, நிறைய எல்லா விஷயங்களும் இருக்குது. அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? யாரும் முன்னே வந்து நிற்க மாட்டேறீங்க. இதுக்கு மட்டும் முன்ன முன்ன வந்து நிற்கிறீங்களே வேகமாக. எத்தனை கொலைகேஸ் ஆயிருக்குது, எத்தனை பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? ஏன் இதை மட்டுமே எடுத்து பார்க்குறீங்க? உங்களுக்கு அது தெரியுதா இல்லையா? அதுக்கு என்ன பாவம் பண்ணுச்சு? அதுங்களுக்கு தெருவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதுகளை இந்த மாதிரிலாம் தெருவில் விடுறதே நம்ம தான். அதுங்களை ஆசைப்பட்டு வளர்த்து எல்லாம் இது பண்ணிவிட்டு ரோட்டில் கொண்டு போய் போட்டுறோம். அதில் தான் இந்த மாதிரி ஆனதேவும். அதை எல்லாரும் சேர்ந்துட்டு அடாப்ட் பண்ணி எல்லா தெருவுலையும் இருக்குது. இருந்தாலுமே அடாப்ட் பண்ணி ஒரு சிலர் பார்க்குறாங்க. ஏன் அந்த நல்ல விஷயத்தை எடுக்க மாட்டீங்க? கெட்ட விஷயத்துக்கு மட்டும் முன்னாடி வந்து நிற்கிறீங்களே, எப்படி அப்படிலாம்? எனக்கு அது புரியல நீங்கள் பண்ணுற விஷயங்கள்லாம். தயவு செஞ்சு சொல்கிறேன், தெரு நாய்களை வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு அதுங்களை காப்பாற்ற பாருங்கள். அதுக்கு தடுப்பூசி போடுங்க, அதை சரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ண பாருங்க. அதை விட்டுட்டு கொல்றதுங்கிறது, அதில் வீடியோலலாம் சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு நான் பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஏன் இந்த விஷயம் எல்லாத்துக்குமே வரமாட்டேங்குது? அந்த மாதிரி தெருநாய்க இருக்கிற இடத்துல திருடங்க கம்மியாக இருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? இப்போது எங்கள் தெருவுலலாம் நாங்கள் கதவை திறந்து போட்டுட்டு தூங்கினாலும் கூட திருடங்க கண்டிப்பாக வரவே மாட்டாங்க. ஏன்னா அந்த நாய்கள் குலைக்கிறத பார்த்துட்டு அந்த ஏரியா பக்கமே வரமாட்டாங்க. இனிமேல் இந்த மாதிரி நிலமை நாய்களை இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா எப்படி காவலுக்கு யாரை வைப்பீங்க? கூர்க்கா இருந்தாங்க முன்னாடி. போலீஸை வீட்டு வீட்டுக்கு கொடுத்துருவீங்களா? உங்களால் வீட்டு வீட்டுக்கு எல்லா வீட்டுக்குமே அந்த மாதிரி உங்களுக்கு இருக்க வைக்க முடியுமா சொல்லுங்கள்? கொஞ்சமாக மனசாட்சியோடு நடந்துக்கோங்க. வாயில்லா ஜீவன்க அதுங்க. ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க? உங்களுக்கு கொஞ்சமாச்சும் புரியுதா இல்லையா? ம். கண்டிப்பாக மக்களை எல்லாருமே இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தே ஆகணும். புரிஞ்சுக்கோங்க. இல்லைனா நம்ம எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலமை வரும். திருடங்க அதிகமாயிருவாங்க. நம்மளுக்கு பாதுகாப்புன்றது இப்பயே இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. இனி அடுத்து சுத்தத்துக்கே பாதுகாப்பே இருக்காது. மொதல் அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன் இப்படி புரிஞ்சுக்கிறாம நடந்துக்கிறீங்கன்னே புரிய மாட்டேங்குது. இதில் கமெண்ட் பண்ணுறீங்க பாருங்க, பாருங்க, கொஞ்சம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க சரியா? கமெண்ட் பண்ணுறது உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க சரியா? முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுகளை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் பார்த்துருந்தா தான் தெரியும். கொஞ்சோண்டு ஒரு வேளை சாப்பாடு நம்ம மிச்சம் வைக்கிற சாப்பாடை போட்டாலே போதும் அவங்களுக்கு. எங்கள் அண்ணி வீட்டில் கிட்டத்தட்ட வெளியில் மட்டுமே ஒரு ஒரு குறைஞ்சது 22, 23 அந்த டாக்ஸ் இருக்குது. அதுகளுக்கும் சேர்த்து தான் சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் அதுங்க இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு யாரையுமே கடிச்சது கிடையாது சரியா? எந்த பிரச்சனையுமே இல்லை அந்த தெருவில். திருடுங்க தொல்லை கிடையாது. யார் ஒருத்தர் தெரியாமல் வந்தாலும் கூட விடாதவங்கள அவங்க கால் பண்ணி அவங்க வர சொல்லி அந்த மாதிரி தான் வராங்க. ஏன்னா புதுசாக ஆள் வராங்க, மற்றபடி வேறு நிறைய பேர் வராங்க. அவங்களெல்லாம் விட்டுருது, லைட்டாக குலைக்கும்.